உலகெங்கும் உள்ள retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக rasi Palangal பார்த்து கொண்டே வருகிறோம், மாத rasi Palangal. அந்த வகையில் இந்த மாதம் என்ன பார்க்க போறோம்னா, வருடத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போகுது, ஆல்மோஸ்ட் அப்படி இப்படி அடிச்சு பிடிச்சி நிறைய அனுபவங்களோடும் நிறைய சுவாரஸ்யங்களோடும் நிறைய ஏற்ற இறக்கங்களோடும் நிறைய சந்தோஷங்களோடும் நிறைய புகழோடும் பெயரோடும் சில சில செலவுகளோடும் அப்படியே இந்த ஒரு வருடத்தை வந்து ஆல்மோஸ்ட் அப்பாடின்னு நகர்த்தியாச்சு. பிறக்கக்கூடிய 2026வது வருடம் எல்லாவற்றுக்குமே சுப நிகழ்வையும் சுப சந்தோஷத்தையும் மட்டுமே கொடுக்கக்கூடியதாக அமையட்டும். ஓகே, வாங்க இப்போ இந்த டிசம்பர் மாதம் அஸ்யூஷுவல் எப்பயும் போல கிரக நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஆல்மோஸ்ட் 4ஆம் இடத்தில் உச்சமாக இருந்த குரு கொஞ்சம் வக்கரமானாரு. Okay, but again go to மிதுன வீடு. டிசம்பர் 5ஆம் தேதி குரு வந்து அதிச்சாரமாக வந்த குரு திரும்ப இல்லைல்ல புதன் பாவம் என்ன கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போக போறாரு. ஓகே, இதுவே திரும்ப அதுவும் 3ஆம் இடத்தில் வக்ரகதியில் குரு பயணிக்க தயாராக இருக்கார். டிசம்பர் 5ஆம் தேதி அவருடைய டிரான்சிட் இருக்கு இந்த தடவை. ஓகே, அஸ்யூஷுவல் எப்பயும் போல ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலுமே இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடம் முழுக்கவே கொஞ்சம் அடுத்து வரக்கூடிய வருடம் அதற்குடைய எண்டு வரைக்குமே கொஞ்சம் ராகு கேதுகளுடைய அமைப்பு அப்படிதான் இருக்க போகுது. ஓகே, சந்திரன் தன்னுடைய பயணத்தை மீன ராசியிலிருந்து இந்த தடவை தொடங்குவதற்கு ரெடி ஆயிட்டு இருக்காரு. அங்க ஆல்ரெடி சனி வக்ரத்துல இருந்தவர் போன மாசமே வக்ர நிவர்த்தி ஆகி விட்டார். அதனால சனி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காரு. வா வா வா, இது வரைக்கும் அப்படியே வக்ரமா இருந்த சனி ஆல்மோஸ்ட் சில பேருக்கு நல்லதையும் பல பேருக்கு ரொம்ப நல்ல விதையும் பண்ணார். சில பேர் கொஞ்சம் ஏதோ கெடுதலை பண்ணாரு. இந்த தடவை நேர்கதியில் சனி பயணிக்க போகிறார், பயணிக்க ஆரம்பித்து விட்டார். ஓகே, குரு பார்வையில இருந்தார். இப்போ குரு பார்வையும் இல்லாத ஒரு சனி, தனித்த சனி அமர்ந்திருக்கிறார். இது வரைக்கும் தன்னுடைய ஆட்சி பலம் வாங்கி செவ்வாய் வந்து விருச்சக வீட்டில் அமர்ந்திருந்தார். அவரும் டிசம்பர் 7-8 தேதியில் அப்படியே தனுசு வீட்டுக்கு நகரக்கூடிய நகர்ச்சி என்பது இருக்க போகிறது. அங்கே போய் சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை. ஓகே, ஸோ 15, 16 தேதிக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 4 கிரகங்களுடைய சேர்க்கை தனுசு ராசியில் இருக்க போகிறது. அங்கிருந்து வக்ரகதியில் இருக்கக்கூடிய குருவின் பார்வைக்கு அந்த 4 கிரகங்களும் ஆட்பட போகிறாங்க. இந்த 4 கிரகங்களுடைய பார்வையிலும் குரு ஆட்பட போறார். ஓகே, பத்தாவதுக்கு சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை. என்ன சொல்றது, ஒரு ரணகளத்துல வந்து இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். சரி வாங்க பார்க்கலாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது. இந்த மாதிரியான ஒரு 4 கிரக சேர்க்கையோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பதும் தனுசு வீட்டுல குருவோட பார்வை, சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை, கிட்டத்தட்ட எல்லா ஆளுமை பொருந்திய ஒரு கிரகமும் ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டு அந்த குருவும் கொஞ்சம் வக்ரகதியில் இருக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம்.
தன்னுடைய கனிவான பேச்சால் அனைவரையும் கவரக்கூடிய கடகராசினியர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த 2025வது வருட டிசம்பர் மாதம்? குரு வந்தாரு, தலைக்கு மேல இருந்தாரு. ஓகேவா ஓகே இல்லையா முடிவு எடுக்கலாமா நினைக்கிறதுக்குள்ள திரும்ப ஸ்வயங்கன்னு 12ஆம் வீட்டுக்கு போயிட்டாரு. ஏற்கனவே 12ஆம் இடத்துல எவ்வளோ வரையும் பத்தாவதுக்கு இவர் வேற திரும்ப போனா நான் சமாளிப்பேனா, ஐயோ சொக்கா என்னதான் பண்ண போற, வாங்கினடியெல்லாம் பத்தாதா, என்ன பண்றதுனே தெரியலையேன்ற மாதிரி ஒரு மாதிரி மென்டலா கொஞ்சம் ஒரு மாதிரி குழம்பி கொண்டிருக்கக்கூடிய இந்த பக்கம் வாய்ப்பும் இருக்கு, கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, இந்த பக்கம் ஏற்கனவே இருக்கிறதும் இருக்கு, இதை எடுக்கிறதா அதை எடுக்கிறதான்னு தெரியல, ஒரே டைலமாவா சுத்திக்கிட்டே இருக்கு மைண்டுன்னு சொல்லக்கூடிய அமைப்புல இருக்கக்கூடிய கடகராசிரியர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி எல்லாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, 12ஆம் இடத்துல குரு வராரா, வரட்டும். உங்க நேரம் நல்லா இருக்கு, வக்ரமா இருக்காரு, அப்ப 11ஆம் இடத்துக்கு தான் போய் வச்சு பார்க்கணும். இல்ல 12ஆம் இடத்துல தான் வச்சு பார்ப்பேன், நான்லாம் மாத்த மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓகே, நல்ல விஷயம். நிறைய பயணங்கள் மேற்கொள்ள போகிறீர்கள் கடகராசிக்காரர்கள். வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுன்னு இந்த தடவை சுத்த போறீங்க. நிறைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை டிராவல் கண்டிப்பா 100 and 200% இருக்கு. ஃபாரின்ல இருந்தா இங்க வருவீங்க, இங்க இருந்தா ஃபாரினுக்கு போவீங்க. கடகத்துல என்ன பிளானட் இருந்தாலும் சரி, இல்ல கடகத்தை குரு பார்த்தாலும் சரி, இந்த தடவை வெளிநாட்டு பயணம் கன்ஃபார்ம். மார்கழி மாசம் நீங்க அங்கதான் இருப்பீங்க. வெளியூர் வெளிநாட்டுல தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். இல்ல ஏதோ ஒரு இடத்துக்கு மூவ் ஆன் பண்ணுவீங்க. நிறைய பயணங்கள் மேற்கொள்வீர்கள். இந்த தடவை நிறைய அலைச்சல் அதிகரிக்கும். இந்த புதன் வீட்டுக்கு போகக்கூடிய இந்த குரு டாக்குமெண்ட்ல ரொம்ப கவனமா இருக்கணும். நிறைய பேர் வந்து புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. 12ஆம் இடத்துல இந்த இடத்துல குரு உட்காந்து எகைன் இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகரிப்பார். நீங்க கேட்கிற இடத்துல கேட்ட மாதிரியே பணம் கிடைக்கும், நிறைய பணம் கிடைக்கும். சும்மா சாதாரணமான அமௌண்ட் எல்லாம் இல்லை, பெரிய பணமே கிடைக்கும். ஏன்னா குரு வந்து வக்ரம் ஆயிட்டு உட்கார்ந்து இருக்கிற கூடிய இந்த அமைப்பு எனக்கு தெரிஞ்சு கடகராசிக்காரர்களுக்கு சுப விரயத்தை இண்டிகேட் பண்ணும். நிறைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கனவுகள் எல்லாம் நிறைவேறும். எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு ஒரு லோனா வாங்கிக்கிறேன்ற மாதிரி குட்டி குட்டியா இருக்கிற லோன்லாம் பெரிய லோன் வாங்கி அடைச்சிட்டு ஒரே லோன்ல வந்து இந்த தடவை எப்படி ஜீவிதம் பண்ணலாம், எப்படி வந்து சம்பாதிச்சு இதை அடைக்கலான்ற மாதிரி யோசனை பண்ணும். ஏற்கனவே வேலையில இருக்கவங்க புதுசா தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா 6ஆம் இடத்துல கிட்டத்தட்ட 4 கிரகங்களுடைய சேர்க்கை ஃபென்டாஸ்டிக் டைம் பீரியட் கடகராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா 6ஆம் இடம்னா குணரோக சத்ரு மட்டும் இல்லை, 6ஆம் இடம் தான் சர்வீஸ், 6ஆம் இடம் தான் வேலையை இண்டிகேட் பண்ணும். அதுவும் போயிட்டு 2ஆம் வீட்டு அதிபதி போய் 6ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது அப்படின்றது, 12ஆம் வீட்டு அதிபதி போய் 6ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது, 11ஆம் வீட்டு அதிபதி போய் 6ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது, 10ஆம் இடத்து அதிபதி போய் 6ஆம் இடத்துல உட்கார்றது, என்ன சொல்ல. ஸோ கடகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை அங்கிருந்து சனியோட பார்வை வேற, குணரோக சத்ருன்னு சொல்லுவாங்க 6ஆம் இடத்தை. அதனால புரியும்னு நினைக்கிறேன், கவனமா பாத்துக்கோங்க. இந்த தடவை சத்ரு சம்ஹார நாசம் பண்றதுக்குலாம் யாரும் வரமாட்டாங்க. நான் ஆல்ரெடி பண்ண இப்போ குரு பார்த்துருந்தாருன்னா ஸ்ட்ரைட்டா பார்த்துருந்தா கவலையப்பட்டிருக்க மாட்டேன். இந்த தடவை குரு வேற கொஞ்சம் வக்கரமா, இப்போ என்னையே முடியலப்பா, என்னையே அக்ரகத்தில் அமுச்சு விட்டுருக்காங்க, நீ வேற உனக்கு அருள் கொடுக்க சொல்ற, எனக்கே லைட் இல்லை அப்படின்ற மாதிரி குரு கொஞ்சம் ஒரு மாதிரி ஷேக்காய தன்மையில தான் இருக்காரு. ஸோ கடகராசிக்காரர்களுக்கு மறுபடியும் முதல்ல இருந்து அழிங்க புரோட்டா சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் அழிச்சிட்டு புதுசாக செய்யறதுக்கான உத்வேகம் வரும். ஆனால் ஒரு 15-20 பேர்கிட்டயாவது ஒப்பீனியன் கேட்டுக்கோங்க. தயவு செஞ்சு கடகராசிக்காரர்கள் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக அடக்கி வாசிங்க. இல்லைன்னா தேவையில்லாத சட்ட சிக்கல்லையோ, தேவையில்லாத டாக்குமெண்ட் இஷ்யூலையோ, தேவையில்லாத பேங்கிங் இஷ்யூலையோ, தேவையில்லாத நிதி சார்ந்த விஷயத்துலையோ லைட்டாக உங்கள் மேலே ஏதாவது ஒரு என்கொயரி வர்றதுக்கான வாய்ப்புகளை அது உருவாக்கி கொடுக்கும். எப்பயும் இந்த தடவை அதுதான் வரப்போகுது கடகராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்சு. மேடம் நம்ம கிட்ட தான் காசே இல்லை, நம்மள எல்லாம் மூட்டு உட்காந்துருக்கோம்னா ஹைஃபை பண்ணிக்கோங்க, ஜாலி, கடவுள் உங்களை பிளஸ் பண்ணிட்டார். அதெல்லாம் இருந்தாதான் வந்து வருத்தப்படணும், இல்லாதவங்க எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு, அதனால பெருசாக கவலைப்படணும். இந்த மாதிரி நேரத்துல தான் நம்மளை கெத்த காலத்தை தூக்கிட்டு நடக்கணும், ஐ என்கிட்ட ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு. ஏன்னா இருந்தால் தானே பாதிப்பு, இல்லாட்டி ரொம்ப சந்தோஷம். அதனால பெருசாக உரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. சளி தொந்தரவால அவஸ்தைப்படுவீங்க. கோல்டு பிடிக்கிறது, ஃபீவர் வர்றது, சளி பிடிக்கிறது அப்படின்ற மாதிரி சளி தொந்தரவுகள், கொஞ்சம் மூக்கு தொண்டைக்கு நடுவுல ஏதோ ஒரு பிரச்சனை, மூச்சு விட முடியல, இல்லை மூச்சு வாங்குது, சம்திங் லைக் that, இல்லை பிபி அதிகமாகுது, நெஞ்சு படபடப்பாக வருதுன்ற மாதிரி கொஞ்சம் கடகராசிக்காரர்கள் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை, தேவை, தேவை. இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஓகே, பாக்கியஸ்தானத்துல இது வரைக்கும் விரயத்துல இருந்த சனி இப்போதைக்கு என்ன சொல்றது, வக்ரத்துல இருந்த சனி கொஞ்சம் வக்ர நிவர்த்தி ஆகி கிட்டத்தட்ட 9ஆம் இடத்துக்கு அமரப்போகிற இந்த தன்மை அப்பா அப்படின்னு ஒரு பெருமூச்சு விட்டுக்கலாம். ஏன்னா நான் எப்பயுமே சொன்ன மாதிரி வக்ரகத்தியை கீழே வச்சு பார்க்கும்போது திரும்ப 8ஆம் இடம் வரைக்கும் அது ஓடிட்டு தான் இருந்திருக்கும். இப்போ நிம்மதியா வந்து 9ஆம் இடத்துல அப்படியே சனி வந்து ஸ்டாண்டலோனா உட்கார்றாரு, யாரையும் கூட்டு சேர்த்துக்காம. அதுவே ஒரு பெரிய விஷயம். இனிமே வரக்கூடிய காலங்கள தான் ஒருத்தவங்களா வருவாங்க. இப்போதைக்கு சனி வந்து கெத்தா தனியா நின்றுட்டு 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு இருக்கிறார். அப்பாவின் ஆரோக்கியத்தில் கவர்ந்த கவனம் தேவை. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, மிகுந்த கவனம் அப்பாவோட ஆரோக்கியத்தில் தேவை. ஏன்னா சூரியன் வீட்டுல கேது வேற, இந்த பக்கம் சூரியன் வேற அவருடைய பார்வையில். அதனால கொஞ்சம் அப்பா கிட்ட பேசுறது, அப்பானா அப்பா, மாமனார், மூத்த பையன், இவங்க கிட்ட எல்லாம் பேசுகிற வார்த்தையில கொஞ்சம் ஆஷா பேசுறது, ஒரு மாதிரி பேசுறது, எல்லாம் முடிஞ்சிருச்சுன்ற மாதிரி பேசுறது, நான் விட்டுடுங்கடா சாமின்ற மாதிரி பேசுறது, இதெல்லாமே நடக்கும். ஏன்னா ஆல்ரெடி 2ஆம் இடத்துல கேது வேற உட்காந்து 8ஆம் இடத்துல ராகு வேற உட்கார்ந்து இருக்கும் போது வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் சார்ந்து போயிடலான்ற மாதிரியான தாட்டெல்லாம் அதை உருவாக்கி கொடுக்கும். உங்க சுயஜாதகம் நல்லா இருந்தா நீங்க கிளம்புவீங்க, அப்படி இல்லை அப்படின்னா அந்த மாதிரியான எண்ணங்களை இந்த கோச்சாரகங்கள் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஓகே, எப்படியோ ஒரு விஷயம் செட்டில்மெண்ட்டுக்கு வரப்போகுது. அது உங்களுக்கு நிம்மதியை கொடுக்குமானா ஓரளவுக்கு பெருத்த நிம்மதியை கொடுக்கும். நிறைய பேருக்கு புதிய புதிய வங்கி கடன் கிடைக்கும். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 12ஆம் இடத்துல குரு இருக்கும்போது உங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கும் நான் சொல்லிட்டே இருந்தேன். இந்த 3 மாசமா அலைஞ்சிட்டே இருப்பீங்க. இந்த மாதம் கண்டிப்பாக வங்கி கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதுவும் டாக்குமெண்ட் வச்சு வங்கி கடன் வாங்குவீங்க. என்ன மேடம் எப்பயுமே டாக்குமெண்ட் வச்சு தானே வங்கி கடன் வாங்குவோம், இது என்ன புதுசா அப்படின்னா இந்த தடவை கொஞ்சம் நிறைய பேர் கொலாட்ரல் மாதிரி வைப்பீங்க. பத்திரப்பதிவு, பத்திரங்கள் ஆஃபீஸ் போறது, பத்திர ஆஃபீஸ்க்கு போறது, இல்லை சும்மா ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்காக பத்திர ஆஃபீஸ்க்கு போறது, பத்திர ஆஃபீஸ் பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதோ இடத்துக்கு போறதுன்ற மாதிரி இந்த தடவை நிறையா. ஏன்னா சனி வேற வக்கீல் நீதிமான் 9ஆம் இடத்துல அமர்ந்து பார்வையை கொடுக்கிறார் அப்படின்ற போது கொஞ்சம் லாயரோட ஏதாவது பேசுறது, இல்லை லாயர் ஃப்ரெண்ட் இருந்தால் அவர்கிட்ட பேசுறது, பத்திர ஆஃபீஸ்க்கு போறது, வக்கீல்கிட்ட போறதுன்ற மாதிரி இந்த ஆல்மோஸ்ட் இது மூவ் ஆக ஆரம்பிச்சதுலேருந்தே நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதம் ஒரு 27 தேதி, போன மாதம் 27 28 தேதியிலேருந்தே அது வந்து மூவ் ஆன் ஆக ஆரம்பிச்சிடும் எனக்கு தெரிஞ்சு. அது இன்னுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக 4-5 தேதிக்கு அப்புறம் அதை இண்டிகேட் பண்ணும். ஆஃப்டர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. ஏன்னா 5ஆம் இடத்துல உட்காந்து எல்லாமே சூப்பராக அமைப்பில் இருக்கும்போது நிறைய விஷயங்கள் பண்ணிப்பீங்க. ஒருவேளை நீங்கள் ஏதாவது ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணணும், ஏதாவது ஒரு வேலையை முன்னெடுத்தணும்னா முதல் 10 தேதிக்குள்ளே 15 தேதிக்குள்ளே முடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் எதையுமே தொடாதீங்க. பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் நம்ம. அது வரைக்கும் அப்படியே ஓடட்டும் அது. ஸோ இப்போ வாய்ப்பு இருக்குன்னா அந்த 15ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் ஏதாவது சைன் போடுறது, இல்லை பார்ட்னர்ஷிப்போட தொழில் தொடங்குறது, இல்லை இருக்கிற விஷயத்துக்கு பண்ணுறது, ஏதோ ஒரு ஜிஎஸ்டி பிரச்சனைலாம் ரொம்ப கவலைப்பட வேண்டிய அமைப்பு கொண்டு வந்து கொடுக்கும். அரசாங்கம் அரசியல் சம்மந்தப்பட்ட இடத்துல ஏதாவது ஒரு இருக்கும். நம்ம ஹெல்மெட்டை தான் போட்டிருப்போம், கூட இருந்தவங்க ஹெல்மெட் போடலன்னு சொல்லிட்டு நம்ம நேரம் எல்லாரையும் விட்டு நம்மள போலீஸ் பிடிக்கும். அதனால கவர்மெண்ட்டு கட்ட வேண்டிய விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை சரி பண்ணிடுங்க. இல்லை அதன் மூலமாக கவர்மெண்ட் மூலமாக பேங்க் மூலமாக சில சில மனக்கசப்புகளையும் சில சில அதுக்கு தண்டம் கட்ட வேண்டிய அமைப்பையும் கொண்டு வந்து விடும். இல்லை பேங்க்குக்கு ஒரு பெரிய பொருளை கட்டி, உங்கள் சுயஜாதகம் நல்லா இருந்தால் பேங்க்குக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டை கட்டி உங்களுடைய டாக்குமெண்ட்டை நீங்கள் வாங்கிப்பீங்க. நான் சொல்றது புரியுதா? ஏதோ ஒரு அமௌண்ட் வந்து இது வரைக்கும் கட்டிட்டு இருந்த லோன்லாம் கடைச்சிட்டு இந்த பணத்தை கட்டி உங்களோட டாக்குமெண்ட்டை வாங்கிப்பீங்க. இதெல்லாம் இந்த தடவை நடக்கும். அது அங்கே புதன் வீட்டுக்கு போகக்கூடிய குரு உங்களை இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கா 12ஆம் இடத்துல அமர்ந்து. ஓகே, மற்றபடி இந்த தடவை கடகராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கு. என்னமெல்லாம் ஈடேறும், நிறைய கனவுகளும் கற்பனைகளும் வளரும். What next அப்படின்ற மாதிரி ஓடும். இது வரைக்கும் பண்ணதெல்லாம் போயிட்டு இனிமே என்ன பண்ணி வாழ்வியலை செழுமையாக்கலாம் அப்படின்ற மாதிரி தாட் ஓடும். இந்த குரு வந்து 12ல இருக்கும்போது, மீன்ஸ் வக்ரகதியில இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் ஓகே. இப்போ அடுத்து 12ஆம் இடம்னு சொல்லும்போது விரயஸ்தானம் இல்லையா? ஸோ அதனால சொத்துக்கள் விரயமாகாம பார்த்துக்கணுமேன்றதே எண்ணம் பெருசா இருக்கும். வச்ச அடமானம் வச்ச நகையெல்லாம் எடுத்துருவீங்க. யாரெல்லாம் கடகராசிக்காரங்க தங்கம் அடமானம் வச்சிருந்தீங்களோ, இடத்த அடமானம் வச்சிருந்தீங்களோ, இதெல்லாம் இந்த தடவை மீட்டெடுப்பதற்கான வாய்ப்பை கண்டிப்பாக கொடுக்கும். அதன் மூலமாக ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அமைப்பு இருக்கு. What ever it is settlement நடக்க போதுங்க. அது என்னன்றதை உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான் தீர்மானம் செய்யணும். பட் ஏதோ ஒன்று நடப்பதற்கான வாய்ப்பு, நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்க வேண்டிய வாய்ப்பா இருக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ஆனஸ்டா சொல்லணும்னா பிப்ரவரி வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருக்கும். பிப்ரவரிக்கு அப்புறம் நம்ம காட்டுல மழை, நம்ம காட்டுல அடிக்கிற மழை மாதிரி வேற எங்கேயும் அடிக்க போறதில்ல. 2026 வருஷம் மே மாசத்துக்கு அப்புறம் வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் யாருக்கு காத்திருக்குன்னா கடகராசிக்காரர்கள் தான் காத்திருக்கிறது. அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் மோல்டு பண்ணிக்க வேண்டிய தன்மையில் தான் இருக்கு. உங்களை செதுக்கிக்கிட்டே வச்சுட்டு இருப்பாரு சனி. அதனால நிறைய பாக்கியங்களை எப்படி அள்ளி கொண்டு சேர்ப்பது என்கிற தன்மைக்காக கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சாமியாவது பூதமாதெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க, கோவிலுக்கு போங்க. சும்மாவா இத்தனை கோவில் இத்தனை கோடி போட்டு கட்டி வச்சிருக்காங்க. அதனால கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதுவும் எக்ஸ்பெஷலி ஜீவ சமாதி மாதிரியான வழிபாடு, பெருமாள் வழிபாடெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். நிறைய பேர் முடிஞ்சா திருப்பதிக்கு போய் ஒரு 8 பார்த்துட்டு வந்துருங்க, நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துருங்க. இல்லை மார்கழி மாதம் ரொம்ப கூட்டம் இல்லை, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. பெருமாள் வழிபாடு, துளசி கொடுத்து நமஸ்காரம் பண்ணிட்டு வர வர மிகப்பெரிய யோகத்தை கொண்டு வந்து கொடுப்பார். முடிஞ்சா உங்க வீட்டுல நீங்களே கடகராசிக்கார பெண்களாக இருந்தால் ரொம்ப நல்லது. இந்த கிராம்பு இருக்குல்ல, அதை அப்படியே மாலை மாதிரி கட்டி பூ மாதிரி கட்டி ஒரு 11 கிராம்பு இல்லை 21 கிராம்பு அதை பூ மாதிரி கட்டி மகாலட்சுமி பாதத்துல வைங்க. விரயங்கள் தடுக்கப்படும்.
இல்லை நீங்கள் ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் போகும்போது ஒரு 4 கிராம்பு ஒரு டிஷ்யூ பேப்பர்லையோ இல்லை ஏதோ ஒரு பேப்பர்லையோ வச்சு உங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டு போயிட்டு வந்து தானம் எடுத்து வீட்டுக்கு வந்து டஸ்ட்பினில் போட்டுருங்க. விரயங்கள் தடுக்கப்படும். இந்த சின்னதெல்லாம் பண்ணால் நடக்குமா? சின்னது பண்ணால் நடக்குங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் சின்ன சொல்யூஷன் தாங்க. அதனால இதை பண்ணி பாருங்க. தேவையில்லாத விரயம் உங்களுக்கு தடைபடுவதை நீங்களே கண் முன்னாடி உணர்வீர்கள். ஓகே, இந்த தடவை நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னவென்றால் மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக அமைய காத்திருக்கிறது. முடிஞ்சா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விளக்குல கல்கண்டு போட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். தேவையில்லாத சத்ரு சம்ஹாரம் நாசம் நடக்கும். இல்லாட்டி தேவையில்லாத சத்ரு விரயம், அதன் மூலமாக சில பிரச்சனை, கடன், நோய், எதிரி மூலமா மாட்டக்கூடிய தன்மையெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும். அதனால கவனமாக இருக்க வேண்டிய மாதமாகத்தான் இந்த மார்கழி மாதம், எஸ்பெஷலி இந்த டிசம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? நிறைய குதிரை பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா சொல்லுங்க என்கிட்ட. கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்த தடவை குதிரை பார்ப்பீங்க. அந்த குதிரை பார்க்கும்போது எப்படி குதிரை அப்படியே ஸ்ட்ரைட்டா கடிவாளம் கட்டின மாதிரி ஓடுதோ அந்த மாதிரி உன் இலக்கை விட்டு நீ மாறவே மாறாத, அங்கங்க நீ அலைப்பாயாத, ஸ்ட்ரைட்டா பண்ணு, நீ ஜெயிக்க தான் போற, நீ ஜெயிக்க தான் போறன்றத பிரபஞ்சம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கக்கூடிய சமிக்கைகளாகத்தான் இந்த குதிரையை உங்க கண்ணில் காட்டும். குதிரை பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. குதிரை பார்த்தீங்கன்னா ஆஸ் பவர் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். சூப்பரா இருக்கு கடகராசிக்காரர்களுக்கு. பம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, ஜாமீன் கையெழுத்து போடுறதுல ரொம்ப கவனம். அதே மாதிரி ஏதாவது கட்ட வேண்டியிருந்தா கட்டிடுங்க. இன்சூரன்ஸ் கூட பேலன்ஸ் இருந்தால் கட்டி முடிச்சிடுங்க. ஏதாவது உங்களுடைய வண்டி டாக்குமெண்ட் அதெல்லாம் இருந்ததுன்னா ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத பணம் கட்டுவதற்கான, கவர்மெண்ட்டுக்கு பணம், பேங்குக்கு பணம் கட்டுவதற்கான வாய்ப்பா இருக்கு. இந்த மாதம் கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ளுங்கள். மற்றபடி கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்லவைகள் தான் வரக்கூடும். வியாபார விருத்தி, பெரிய தொழில் முன்னேற்றம் வரக்கூடிய மாதங்கள் எல்லாம் வசந்தத்தின் வாசல் படியில் தான் இருக்க போறீங்க கடகராசிக்காரங்க. சூப்பரா இருக்கு இந்த 2025வது வருட டிசம்பர் மாதம்.